அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வல்லாரை காடு, திருப்பூர் பகுதியில் இருக்கு. இப்போ இந்த வல்லாரை காடுல விளைந்த இயற்கையான முறையில் விளைந்த இந்த வல்லாரை கீரை வந்து விற்பனைக்கு இருக்கு. தொடர்ந்து வந்து தினமாகவோ வாரமோ மாதமோ எந்த மாதிரி குவான்டிட்டியில வேணாலும் இருக்கிற இதில் பிரித்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். தொடர்ந்து அதிகமாக வேணும்னாலும் அதற்கு உற்பத்தி செய்து உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கு. மேலும் வந்து அவங்கவுங்க பகுதிகளுக்கு வீட்டுக்கு டெலிவரி பண்ணணும், வந்துட்டு வாங்க முடியாது அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கும் வந்து இதை வந்து அதை டெலிவரி சார்ஜ் மட்டும் வாங்கிட்டு அவங்களுக்கு வீட்டில் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கும் நேரடியாக கொடுக்கறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். மேலும் இந்த வல்லாரை கீரையை வந்து எப்படி விளையுது, என்ன மாதிரி விளையுது அப்படின்றத நீங்கள் நேர்லயே கூட வந்து பார்த்து இது உண்மையாக இயற்கையான முறையில் விளையுதா, தோட்டத்தில் தான் விளையுதா அப்படின்றதை நீங்கள் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கலாம். அதனால எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய வல்லாரை கீரையை வந்து வாங்கலாம். உங்களுக்கு வந்து எவ்வளவு தேவை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே இந்த பதிவுக்கு கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணி உங்களுக்கான தொலைபேசி எண்ணை வாங்கிட்டு நீங்கள் கூப்பிட்டு உங்களுக்கு இந்த குவான்டிட்டி என்ன வேது என்னன்ட்டு விலை என்னன்ட்டு பதிவு பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.